Disability insurance. It means என்னென்னா, ஹெல்த்துன்றது வேறு, டிசபிலிட்டி அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுற டைமில் நமக்கு ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக நமக்கு ஒரு இல்னஸ் ஆர் ஏதாவது ஆக்சிடெண்ட்டில் அடிபட்டு நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய பார்ட் ஆஃப் the income வந்து அதில் வந்து காம்பன்சேஷன் மாதிரி ப்ரொவைட் பண்ணுவாங்க டிசபிலிட்டி இன்சூரன்ஸில். இது வந்து ஷார்ட் டேர்ம்லேயும் இருக்கும், லாங் டேர்முக்கும் இருக்கும். அது வீக்லி காம்பன்சேஷன் அந்த மாதிரி அதில் நெசசிட்டி இருக்கனால நீங்கள் அந்த ப்ராடக்டையும் நீங்கள் கம்பெனிஸோ இல்லை உங்களுடைய நியரஸ்ட் நல்ல அட்வைசர்ஸ் கிட்டேயோ நீங்கள் கேட்டு அந்த டிசபிலிட்டி இன்சூரன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கிரிட்டிக்கல் இல்னஸ். கிரிட்டிக்கல் இல்னஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும் ஒன்றா இருந்தால் கண்டிப்பாக கிடையாது. கிரிட்டிக்கல் இல்னஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த ஏஜாக இருந்தாலும் அவங்க வந்து ஹெல்த்து செக்கப் பண்ணிட்டு தான் கிரிட்டிக்கல் insurance எடுக்கிற மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, இந்த ப்ராடக்டில் நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும் போது தான் இந்த ப்ராடக்ட் நம்ம சூஸ் பண்ண முடியும். ஒன்ஸ் நம்ம எடுத்ததுக்கப்புறம் அந்த பர்சனுக்கு நியர்லி சில கம்பெனிஸ் சில கிரிட்டிக்கல் இல்னஸ் லிஸ்ட்டு நிறைய வேரி ஆகும். சில கம்பெனிஸ் பார்த்திங்கன்னா 35 கிரிட்டிக்கல் இல்னஸ் வாங்க, சில பேர் வந்து 45 அப்படின்வாங்க. நீங்கள் அந்த இடத்துல செக் பண்ணிக்கோங்க எந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் கிரிட்டிக்கல் இல்னஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கிரிட்டிக்கல் இல்னஸ்லாம் வந்து ஹெல்த்தியாக இருக்கும்போது தான் இதை எடுக்க முடியும். அண்ட் நம்ம ரிலேட்டட் டு ஹெல்த் செக்கப் பண்ணிட்டு தான் கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசி கொடுப்பாங்க. அண்ட் நம்ம எடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய அந்த இன்சூரன்ஸில் ஏதாவது நமக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணாங்க, ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு ப்ராப்ளம் இல்னஸ் ஐடென்டிஃபை பண்ணாங்கன்னா அந்த ஃபுல் ப்ரீமியத்தையும் கொடுத்து நமக்கு அந்த பாலிசி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன டைப் ஆஃப் கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்து அதில் லிஸ்ட்டாக இருக்குன்றதை பார்க்கணும். அதுக்கப்புறம் ஆல்ரெடி எப்படி கிளைம் செட்டில்மெண்ட்ஸ் இருக்குன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ப்ரீமியம் வைஸ் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்றதையும் அதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் செக் பண்ணி எடுக்கும்போது health insurance ஈவன் உங்கள் ஆஃபீஸில் கொடுத்துருந்தாலும் இல்லை நீங்கள் தனியாக வச்சுருந்தாலும் இது இதோடைய ப்ரீமியம் ரொம்ப மீகராக இருக்கும். உங்களுக்கு ஹெல்த்து மாதிரி இதில் ப்ரீமியம் ஹையாக இருக்காது, மினிமமாக இருக்கும். ஆனால் கவரேஜ் ஜாஸ்தியாக இருக்கும். 25 lakhs minimum இருக்கும், மேக்ஸிமம் 5 crores அந்த மாதிரி வச்சுருப்பாங்க கம்பெனிஸ். ஸோ நீங்கள் அதை டிபெண்ட்ஸ் அப்பான் எடுத்துக்கிறனால நமக்கு அது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அந்த பர்சனுக்கு வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணினாலே கிரிட்டிக்கல் இல்னஸ் கொடுத்துருவாங்க. அந்த பர்சன் இறந்து போகணும் அந்த மாதிரிலாம் டேர்ம் மாதிரி இதில் வராது. ஸோ டேர்முடைய கான்செப்ட் தனி, இதையும் அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். கிரிட்டிக்கல் இல்னஸ் ப்ராடக்ட் தனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் இன்சூரன்ஸு. நீங்கள் டூ வீலர் யூஸ் பண்ணலாம், இல்லை கார் யூஸ் பண்ணலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்கள் பேரில் அந்த insurance இருக்குது அப்படின்னா உங்கள் பேரில் அந்த இன்சூரன்ஸில் நீங்கள் என்ன மாதிரியான வெஹிக்கிள்ஸ் வந்து உங்களுக்கு பம்பர் இருக்கா, கம்ப்ளீட் காம்ப்ரிஹென்சிவாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேர்ட் பார்ட்டி கம்பல்சரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அது ரிலேட்டடாக road assistance, key replacements, Tyre protector, windshield protectors, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பம்பரில் கன்சியூமபிள்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும் இதில். இப்போ இதில் எல்லா லிஸ்ட்டை நீங்கள் கேளுங்க. நீங்கள் ஒரு insurance ஆப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து என்ன மாதிரிலாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது, எதெல்லாம் ஆட் ஆன் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு நார்மலாக எல்லாருக்கும் தெரியுறது பம்பர், இதுதான் காமனாக தெரியும். பம்பரை தாண்டி உங்களுக்கு இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஸோ மோர் தென் ஒரு 15ஆவது உங்களுக்கு ஆட் ஆன் கவர்ஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் லிஸ்ட் அவுட் வாங்கிட்டு எதெல்லாம் எனக்கு வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் நான் அதை ஃப்ரீக்வெண்ட்டாக ரைட் பண்ணி ட்ராவல் பண்ணுவேன், அதனால எனக்கு வந்து டயர் ப்ரொடெக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நான் ட்ராவல் பண்ணுறேன்னா டயர் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்வாங்க. ஸோ இந்த மாதிரி விண்ட்ஷீல்டுக்கும் நம்ம கவரேஜ் இருக்குது. இதெல்லாம் வந்து செக் பண்ணிவிட்டு நமக்கு எது ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அதை பேஸ் பண்ணி அந்த ஃபுல் கவரேஜில் இருங்க. கிளைம்ஸ் வந்தாலும் கடைசி வரையும் அந்த பம்பர் வந்து நீங்கள் with bumper to bumper and மற்ற பெனிஃபிட்ஸும் மேக்ஸிமம் வச்சுக்கிட்டிங்கனாக்கா அது உங்களுக்கு ரொம்ப ப்ரொடெக்ஷனாக இருக்கும். ஸோ இது வந்து வெஹிக்கிள் insurance பற்றி நான் உங்களுக்கு சொன்ன இந்த டிப்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து விமன் உங்களுக்கு ரெண்டல் இன்கம் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கலாம். ஹவுஸ் insurance இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டில் ஒர்க் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க பேரில் வாடகை நிறைய இன்கம் வந்துட்டுருக்கும் ரெண்டலு. ஸோ இவங்க வந்து நம்ம ரெண்டல், இவங்க நிறைய பேர் வந்து ஹவுஸ் இன்சூரன்ஸ்னே தெரியாமல் இருப்பாங்க. அதே போல் நம்ம ஃப்ளாட்ஸ் இண்டிவிஜுவலாக வாங்கியிருக்கோம், இல்லை இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து வாங்கியிருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் விமன் ஆர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் கார்ப்பரேட்டில் அப்படின்னா கம்பல்சரியாக ஹவுஸ் insurance எடுத்துக்கோங்க. ஹவுஸ் insurance எப்படி இருக்கும்னா கம்ப்ளீட் பேக்கேஜாக இருக்கும். உங்களுக்கு அதில் வந்து any theft, burglary or any natural calamities இது எல்லாமே கவர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சில பேர் வந்து ஹவுஸ் insurance இருக்குது, வெறும் ஹவுஸ் மட்டும்தான் கவர் பண்ணுவீங்களா, நான் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கேன் இதெல்லாம் கவர் பண்ணுவீங்களான்னா உங்களுக்கு அந்த அதில் இருக்க கண்டென்ட்ஸு, நம்ம வீட்டில் வச்சுருக்க கண்டென்ட்ஸும் கவர் பண்ணுவாங்க. கொஞ்சம் நீங்கள் காஸ்ட்லியாக வச்சுருக்க ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் கவர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சீரியல், இப்போ ஃப்ரிட்ஜ் இருக்குது, ஏசி இருக்குது, இல்லாட்டி நல்ல ஒரு வாஷிங் மிஷின், கேசர், இதெல்லாம் வந்து காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா அதை கவர் பண்ணுங்கள். அதே போல் மொபிலிட்டி பண்ணக்கூடிய மொபைல்ஸ், அதுக்கு போல் லேப்டாப், இதெல்லாமும் நீங்கள் கவர் பண்ணலாம். பட் அதோட சீரியல் நம்பர்ஸ் எல்லாம் மென்ஷன் பண்ணி பண்ணாதான் கரெக்டாக கிடைக்கும். என்கிட்ட இத்தனை இருக்குன்னு நீங்கள் சொன்னால் அது நம்ம கரெக்டான விஷயம் கொடுக்கலன்னா கிளைம்ஸ் வரும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் சீரியல் நம்பர்ஸோட மென்ஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும். இன்னொன்று என்ன பண்ணோன்னா ஹவுஸ் இன்சூரன்ஸில் நமக்கு வந்து ஜுவல்ஸையும் நீங்கள் இது பண்ண, நிறைய பேர் ஜுவல்ஸை ஷேர் பண்ண மாட்டோம், அப்படி கிடையாது. நீங்கள் கரெக்டாக என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது, லாக்கரில் இருக்கிறது நான் சொல்லலை, உங்கள் ஹவுஸில் நீங்கள் வச்சுருக்க ஜுவல்ஸை மட்டும் நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஈவன் நம்ம டே டு டே யூஸ் பண்ணக்கூடிய அந்த தாலிச்சரடில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதையும் இன்சூரன்ஸில் நீங்கள் போட முடியும். ஸோ அது எப்படி நீங்கள் ஹவுஸில் நான் வீட்டில் இருக்கும்போது தான் கவர் ஆகுமா அப்படின்னா இல்லை. நீங்கள் இப்போ வாக்கிங் போகிறோம் நம்ம, ஸோ அப்போ அங்கே வந்து ஒரு தெஃப்ட் நம்மளதை வந்து பிடிச்சி இழுத்து இது பண்ணிடுறான்னா அப்போ அது போலீஸ் எவிடன்ஸ்லாம் இருக்கனால நமக்கு வந்து அதவும் நமக்கு கவர் பண்ணுவாங்க. ஸோ நான் அது மாதிரி தாலிச்சரடு எல்லாத்தையும் நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கவர் ஆகுது அப்படின்றத உங்களுடைய அட்வைசர்கிட்ட என்ஷூர் பண்ணிக்கோங்க. அந்த insurance உங்களுக்கு எது கொடுக்குதுன்றதை பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இதோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னாக்கா க்ரோஸ் கணக்கில் 1 crore அப்படின்னாலும் மீகராக தான் இருக்கும். அதோட ப்ரீமியம் பெரிய ப்ரீமியம்லாம் இருக்காது. அதனால் அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.